நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திருப்புவனம் நிறுவனர் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நம்ம மாட்டுக்கு வருவாங்களாமா? நம்ம மாட்டுக்கு வருவாங்க.
சன் டிவி நிருபர் அன்பு அண்ணன் சரவணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போஸ் வயக்காடு பிரதர் சாருகரை சார்பாக மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakali அம்மன் குழு வீரர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் CK construction உரிமையாளர் வீர நம்பலம் அவரது காலை கொந்தகை ஐயனார் குழு. அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சூராணம் ஒயிட் ஸ்குவாட் சார்பாக வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை வாழ்விட மருதூர் முத்தாளம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக TN 59 மாவீரன் புரட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு வீரர்கள். இரு அணிகளும் தயார்படுத்திக் கொண்டு உள்ளே வந்திருக்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்புவன புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி இணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikkattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக பிரித்து
வாசு என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வெல்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா.
அண்ணே, பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம்னே. அண்ணே, ஆண்கள்லாம் எந்திரிச்சு அங்கிட்டு போயிருங்கண்ணே.
பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே, ஒரு வீட்டு சாவி ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு. யாரோட வீட்டு சாவியோ வந்து டேபிள்ல இருக்குன்னு வாங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, நாடு போற்று நமதாட்ட,
9 வீரர்களா, கருநிற நாயகனா, நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பார் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையருக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து தாய்மார்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்றின் சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா சிவகங்கை மாவட்டத்திலே புண்ணிய பூமியாம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா?
அண்ணே வீரர்கள் வந்திருந்தா தங்களுடைய வருகை பத்தி மட்டும் செய்யுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் CK construction உரிமையாளர் வீர நம்பலம் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள். கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, 7 நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழிற்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அன்புக்குரிய அண்ணன் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் அஞ்சூர் நாடு மடப்புரம் BSK Bhadrakali அம்மன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு Jallikkattu ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்ந்த அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னமோ ஒரு போட்டோகிராபி சார்ந்த அன்பு நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் PSK photography சார்ந்த அன்பு நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுவது பெண்களின் குலவை சத்தமா.
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பக்கத்தூர் மாடேடிக்கு எல்லாரும் சீட்டியடிய கைத்தட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து,
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
சமய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா?
அனைத்து சுற்றுகளுக்கும் வெற்றி கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருணகிர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா?
கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா? அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருண நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை. லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலா
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியா வைகை வடகரை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
அப்ப வீரன நம்பலம் காலை வாடிவாசல்ல உள்ள கொண்டு வாங்க. கொந்தகை ஐயனார்கள் டக்குன்னு உள்ள வாங்க. அப்ப
எல்லாரும் ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
அப்ப எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஆக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்
அண்ணன் தமிழ்ச்சங்கு சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு
சங்கையா கோவில் சிங்கம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தனது சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தம்பி மாடுபிடி வீரர்கள் வாங்க. மாடுபிடி வீரர்கள் ஒரு ஆள் வந்த பொங்க பள்ளத்தூர் SVK நண்பர்கள்.
ஐயோ, அருமையான ஒரு வளர்ப்பு.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா மருது வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும். சோறு விட மாட்டேன், பழைய கஞ்சி கூட ஊற்ற மாட்டேன்.